ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல பார்க்கக்கூடிய இந்த ஒரு பதிவானது உங்க அனைவருக்குமே ரொம்பவே பயனளிக்கக்கூடிய ஒரு பதிவு தாங்க. இன்று ஜனவரி 4ஆம் தேதி குபேர அஷ்டமியானது வந்துள்ளது. இன்றைய தினத்துல பிரியாணி இலை அல்லது ஒரு ஒயிட் பேப்பர் இருந்தா போதுங்க. இந்த ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் அதில் எழுதி வைத்து நீங்கள் பணம் வைக்கக்கூடிய எந்த ஒரு இடமாக இருந்தாலும் அந்த இடத்துல வச்சிங்கன்னா போதும், பணமானது காந்தம் போல ஈர்க்கக்கூடிய சக்தியானது ஏற்படும். அந்த ஒரு வரி மந்திரம் என்ன அப்படின்றத பற்றியும், மேலும் இன்றைய தினம் வந்திருக்கக்கூடிய குபேர அஷ்டமியினுடைய சிறப்புகளை பற்றியும் தாங்க இந்த பதிவுல நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷனா உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். இப்ப வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
1500 ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட 1100 ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. 8 mmல பாலிஸ்டர் மாலை வேணும்னா 1400 ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் 88 70 10 75 27.
ஒவ்வொரு நாட்களுமே பிரம்ம முகூர்த்தத்திற்கு இணையானதுங்க. அதனால தான் இந்த நாள்லையாவது அதிகாலையில எழுந்து வீட்டு வாசல்ல கோலமிட்டு தேவர்களை நம்ம வழிபாடு செய்ய வேண்டும், அவர்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு நேரத்தை வந்து நம்ம எல்லாருமே வந்து சூஸ் பண்ணி அதே போல் நம்ம காலங்காலமாக பின்பற்றிக்கிட்டும் வந்துட்டு இருக்கோம். எப்படி இந்த மாதத்தினுடைய ஒவ்வொரு நாட்களும் சிறப்பானதோ அதே போல் இந்த மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு திதிகளுமே சிறப்பானது தாங்க. அந்த வகையில் இன்று வியாழக்கிழமை அஷ்டமி திதியோடு சேர்ந்து வந்திருக்கிறது. பொதுவாகவே வியாழக்கிழமை அப்படின்னாலே குபேரருக்கு உரிய நாள் அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். இன்றைய தினத்துல குபேர வழிபாடுகள் செய்வது செல்வத்தை நமக்கு எல்லாம் அதிகப்படுத்தி கொடுக்கும் தன்மை கொண்டதுங்க. அதனால தான் வியாழக்கிழமையில குபேர வழிபாடு செய்யாவிட்டாலும் கூட குபேர விளக்காவது வந்து வீட்டில் வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. குபேரருக்குரிய திசை வடக்கு திசை. அந்த திசை நோக்கி இந்த தீபம் எரியும் பொழுது அவருடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பண தேவைகளானது பூர்த்தியாகும். இது சாதாரணமா சொல்லக்கூடிய விஷயம் மட்டும் கிடையாதுங்க. அனுபவ ரீதியா நிறைய பேர் செய்து பலனடைந்திருக்கக்கூடிய ஒரு உண்மையான ஒரு சம்பவம் தான். தொடர்ந்து நீங்களும் வியாழக்கிழமையில குபேர விளக்கேற்றி வழிபாடுகள் செய்து பாருங்க. கண்டிப்பா உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பண கஷ்டமானது தீர்ந்து போகும். அந்த வகையில இது போன்ற பண பிரச்சனைகளை எல்லாம் தீர்ப்பதற்கு ஒரு எளிமையான பரிகார முறையும் உள்ளதுங்க. அந்த பரிகார முறை என்ன, அதை எப்படி நம்ம செய்ய வேண்டும், அதற்கு இருக்கக்கூடிய கட்டுப்பாடுகள்லாம் என்ன, அதை பற்றி எல்லாத்தையும் தான் இப்போ நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி யாருக்கெல்லாம் லக்ஷ்மி குபேர பூஜை செய்யக்கூடிய பழக்கம் இருக்கோ அவங்க எல்லாம் தவறாமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இந்த பூஜையின் மூலமாக நீங்கள் அடைந்திருக்கக்கூடிய பலன்களை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் எங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க.
இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த பரிகாரத்தை எப்படி செய்ய வேண்டும், இதற்கு என்னென்ன பொருட்கள் எல்லாம் தேவைப்படுது, எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்ற சில முக்கியமான குறிப்புகளை எல்லாம் பார்த்துடலாம். வீடியோவோட ஆரம்பத்திலேயே சொன்ன மாதிரி இந்த பரிகாரம் ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரங்க. ஆனாலுமே கூட ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரம். பணத்தை காந்தம் போல ஈர்க்கக்கூடிய சக்தியானது இந்த ஒரு பரிகாரத்திற்கு உண்டு. இதை செய்வதற்கு அப்படின்னு எந்த ஒரு கட்டுப்பாடுமே கிடையாதுங்க. சொல்லப்போனால் நீங்கள் இந்த ஒரு பரிகாரத்தை செய்யறதுக்கு குளிச்சிருக்கணும் அப்படின்ற அவசியம் கூட கிடையாது. அதே போல் நீங்கள் அசைவம் சாப்பிட்டு இருந்தாலுமே கூட எந்த ஒரு தவறும் கிடையாது. பெண்கள் மாதவிடாய் காலமாக இருந்தாலுமே கூட தவறில்லை. இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் தாராளமாகவே செய்யலாம். இது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு பரிகாரத்தை வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் மட்டும்தான் செய்யணுமா அப்படின்ற கட்டுப்பாடு இருக்கான்னா அதுவுமே கிடையாதுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் யாராக இருந்தாலும் தாராளமாக இந்த ஒரு பரிகாரத்தை வந்து செய்யலாம். மேலும் இதை செய்வதற்கு நீங்கள் வீட்டில் தான் இருக்கணும், பூஜை அறையில தான் இருக்கணும் அப்படின்ற எந்த ஒரு கட்டுப்பாடுமே கிடையாது. நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடமாக இருக்கலாம், ஆஃபீஸில் இருக்கீங்க அப்படின்னா அங்கேருந்தும் கூட செய்யலாங்க, எந்த ஒரு தவறும் கிடையாது. சொல்லப்போனால் நீங்கள் ட்ராவலில் இருக்கீங்க அப்படின்னா கூட இந்த ஒரு பரிகாரத்தை செய்யலாம். இப்படி எந்த விதமான தடை தட்டுப்பாடுகளும் இல்லாமல் பணத்தை வந்து ஈர்க்கக்கூடிய சக்தி வாய்ந்த பரிகாரம் செய்வதற்கு உங்களுக்கு மூன்றே மூன்று பொருள் இருந்தால் போதுங்க. சொல்லப்போனால் இந்த மூன்று பொருட்களில் ஏதாவது ஒன்று உங்களுக்கு கிடைச்சா கூட நீங்கள் அதையே வந்து யூஸ் பண்ணிக்கலாம், எந்த தவறும் கிடையாது. அதில் முதலாவதாக இருக்கக்கூடியது பிரியாணி இலை, ரெண்டாவதாக நம்ம பார்க்கக்கூடியது அரச இலை, மூணாவதாக நம்ம பார்க்கக்கூடியது வந்து அன்ரூல்டு பேப்பருங்க, அதாவது வெள்ளை நிற பேப்பர் தான். இப்படி பிரியாணி இலையில நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தியானது அதிகரிக்கும். ஏன்னா தாந்திரிக முறையில் இருக்கக்கூடிய பரிகாரங்களுக்கு அதிக அளவில் பயன்படக்கூடிய இலைனா அது பிரியாணி இலை தாங்க. பொதுவாகவே இந்த இலைக்கு பணத்தை வசியம் செய்யக்கூடிய ஆற்றலானது காணப்படுது. பொதுவாகவே இந்த பிரியாணி இலையை வைத்து செய்யக்கூடிய எந்த ஒரு தாந்திரிக முறையாக இருந்தாலும் ஒரு சிலர் செய்யக்கூடிய தவறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடன் தீரணும், அடகு வைத்த நகை மீட்கணும் அப்படின்னு எழுதுறாங்க. நீங்கள் பொதுவாக இந்த இலையில கடன், அடகு அப்படின்ற வார்த்தைகளை எல்லாம் வந்து யூஸ் பண்ணாதீங்க. அதெல்லாம் வந்து நெகட்டிவான ஒரு வேர்ட்ஸு. அதை யூஸ் பண்ணாமல் அதற்கு தேவையான முக்கியமான பொருள் என்ன, பணம் தானே. அதனால் நீங்கள் பணம் வேண்டும், பணம் தேவை, அந்த மாதிரி பணம் அப்படின்னு எழுதும் பொழுது அந்த மாதிரி பாசிட்டிவான வேர்டாக இருக்கும் பொழுது உங்களுக்கு பணமானது அதிக அளவு கிடைக்குங்க. இல்லைன்னா ஒரு நபருக்கு நீங்கள் எவ்வளவு கடன் கொடுக்கணுமோ அந்த தொகையை வந்து அந்த பிரியாணி இலையில வந்து எழுதுங்க. இது போல் பாசிட்டிவான வேர்ட்ஸ் இருக்கும் பொழுது தான் உங்களுக்கு நல்ல ஒரு பாக்கியமானது கிடைக்குங்க. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது அரச இலை. அதாவது பிரியாணி இலை கிடைக்காதவர்கள் அரச இலையை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அரச இலை அப்படிங்கிறதும் ரொம்பவே பணத்தை வசியம் செய்யக்கூடிய ஆற்றல் கொண்ட இலை, சக்தி வாய்ந்த இலைங்க. இந்த இலையை பொதுவாக 6 மணிக்கு மேலே பறிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அரச இலையை யூஸ் பண்ணி இந்த பரிகாரத்தை செய்யக்கூடியவங்க முன்னாடியே வந்து பறித்து வச்சுக்கோங்க. கீழே கிடக்கிற இலையெல்லாம் எடுக்கக்கூடாதுங்க. மரத்துலேருந்து நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக பறித்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டு இலையுமே கிடைக்காதவர்கள் அவங்க மட்டும் அன்ரூல்டு பேப்பரை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க.
ஏன்னா இந்த பேப்பரில் நீங்கள் எழுதக்கூடிய அந்த ஒரு வார்த்தை ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது அப்படின்றதுனால நல்லா நீட்டாக இருக்கிற பேப்பராக வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த பிரியாணி இலை, அரச இலை, அன்ரோல்டு பேப்பர்லெல்லாம் நீங்கள் எழுதக்கூடிய அந்த ஒரு வரி மந்திரத்தை க்ரீன் கலர் பெனில் வந்து தாங்க யூஸ் பண்ணணும். அதாவது பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய பேனாவாக இருக்கலாம், ஸ்கெட்சாக இருக்கலாம், பென்சிலாக கூட இருக்கலாம், இல்லைன்னா வந்து மார்க்கரு, இது போல் எந்த விதமான பொருளாக இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் அது பச்சை நிறத்தில் தான் இருக்கணும். ஏன்னா பச்சை நிறம் அப்படிங்கிறது குபேரருக்கு உரிய நிறம். பச்சை நிறத்திற்கு பொதுவாகவே பணத்தை வசியம் செய்யக்கூடிய ஆற்றலும் வந்து காணப்படுது. அதனால க்ரீன் கலரில் இருக்கக்கூடியதை யூஸ் பண்ணுங்க. ஏன்னா இந்த க்ரீன் கலரில் இருக்கக்கூடியதில் நீங்கள் நல்லா போல்டாக எழுதணும். பார்வைக்கு வந்து நல்லா தெரிகிற மாதிரி பெருசாக எழுதி வைங்க. இந்த ஒரு வரி மந்திரத்தை எழுதுவதற்கு சரியான நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அஷ்டமி திதி காணப்படக்கூடிய வியாழக்கிழமை தாங்க. இந்த அஷ்டமி திதி பொதுவாக எப்போ ஆரம்பமாகுது அப்படின்னா புதன்கிழமை இரவு 7:48 இருந்து மறுநாள் வியாழக்கிழமை இரவு 10:05 வரைக்கும் காணப்படுதுங்க. அதனால சரியான நாளாக பார்க்கக்கூடியது வியாழக்கிழமையில வரக்கூடிய அஷ்டமி திதி நேரத்தில் தான் இதை யூஸ் பண்ணணும். மேலும் வியாழக்கிழமையோடு அஷ்டமி வரக்கூடிய நாளில் இதை எழுதுவது தான் ரொம்பவே விசேஷமானது. வியாழக்கிழமையில எழுதக்கூடிய இந்த ஒரு வரி மந்திரத்தை எழுதுவதற்கு விசேஷமான நேரம் இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இருக்குங்க. ராகுகால நேரம், அதாவது மதியம் 1:30 மணிலிருந்து 3 மணி வரை இருக்கக்கூடிய நேரத்தை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இந்த நேரத்தில் உங்களால் எழுத முடியலன்னா கவலைப்படாதீங்க. அஷ்டமி திதி காணப்படக்கூடிய 10:05 வரைக்குமே நீங்கள் எழுதலாம், தவறு கிடையாது. விசேஷமான நேரமாக தான் இந்த ராகு காலம் வந்து சொல்லியிருக்கோம். அந்த ஒரு வரி மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக, ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக, ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக அப்படின்ற இந்த ஒரு வார்த்தை மந்திரம் தாங்க. ரொம்பவே சக்தி வாய்ந்த மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் ஒரே ஒரு முறை எழுதி வச்சிங்கனாலே போதுங்க. இந்த ஷீட்டில் இல்லைன்னா இந்த இலையில எங்கேயாவது ஒரே ஒரு முறை எழுதிட்டு பணம் வைக்கக்கூடிய எந்த ஒரு இடமாக இருந்தாலும் நீங்கள் வைக்கலாம். பர்ஸ் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் பர்ஸில் கூட வச்சுக்கலாங்க, எந்த ஒரு தவறுமே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இதை எப்போ மாற்றணும் அப்படின்னா இதை மாற்றணும் அப்படின்றதுக்கான காலகட்டம் வரக்கூடிய நேரத்தில் மாற்றிக்கோங்க. அதாவது இந்த இலை எங்கேயாவது மிஸ் பண்ணிட்டீங்க, இல்லை இது வந்து பழசாகி கிழிஞ்சிருச்சு அப்படின்னா அந்த மாதிரியான சமயங்களில் மட்டும் நீங்கள் மாற்றி எழுதிக்கிட்டால் போதும். மற்றபடி மாற்றி அமைக்க தேவை கிடையாது. பொதுவாக அப்படி மாற்றக்கூடிய சூழ்நிலை வருது அப்படின்னா எந்த கிழமையில மாற்றணும் அப்படின்னா திரும்பவும் வியாழக்கிழமையிலே தாங்க மாற்றணும். அந்த வியாழக்கிழமையில வரக்கூடிய அஷ்டமி, பஞ்சமி, சஷ்டி, அமாவாசை, பௌர்ணமி இது போன்ற நாட்கள்ல எல்லாம் நீங்கள் மாற்றி வைத்து கொள்ளலாம். இப்போ இந்த ஒரு வார்த்தை மந்திரம் எழுதுவதற்கு தேவைப்படக்கூடிய மொழி, அதாவது எந்த மொழியில வேணாலும் நீங்கள் எழுதலாம். தமிழில் தான் எழுதணும் அப்படின்ற கட்டாயம் கிடையாதுங்க.
உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் நல்லா தெரியும், நல்லா வருமோ அந்த மொழியிலேயே நீங்கள் தாராளமாக எழுதிக்கலாம். ஏன்னா இந்த ஒரு பரிகாரம் செய்வதற்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் தேவையில்லை அப்படின்னு முன்னாடி நாங்கள் சொல்லியிருக்கோம் இல்லையா? அதில் மொழியும் ஒன்று தாங்க. அதனால் லாங்குவேஜை பற்றியெல்லாம் கவலைப்படாதீங்க. நம்மளுடைய தேவை நோக்கம் என்ன அப்படின்னா, நமக்கு பணமானது தேவைப்படுது. நம்மளுடைய பிரச்சனைகள் அனைத்தும் தீரக்கூடிய ரொம்பவே சக்தி வாய்ந்த மந்திரத்தை மட்டும்தான் நம்ம பார்க்கணுமே தவிர வேற எந்த விதமான கட்டுப்பாடுகளையும் பார்க்க தேவையில்லை. அதனால் தவறாமல் எல்லாருமே இன்றைய தினத்தில் இந்த ஒரு எளிமையான ஒரு பரிகாரத்தை வந்து செய்து பாருங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றமானது உண்டாகும். இந்த பதிவின் மூலமாக மிக சிறந்த எளிமையான பணம் ஈர்க்கக்கூடிய மந்திரத்தை பற்றியெல்லாம் தெளிவாக தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.